சோஸ்டா ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தொடர்ந்து பிரயாணத்தை பார்த்து கொண்டே வருகிறோம். இன்னைக்கு யோசேப்புடைய ஒரு இந்த பிரயாணத்துல யோசேப்பு கடந்து போன சில முக்கியமான காரியங்களை நம்ம பார்க்க போகிறோம். அப்போ ஆஹ் ஆதியாகமம் முப்பத்தி ஏழாவது அதிகாரம் இருபத்தி நான்காவது வசனம், அவனை எடுத்து அந்த குழியிலே போட்டார்கள், அது தண்ணீர் இல்லாத வெறுங்குழியாய் இருந்தது. வெறுங்குழியாய் இருந்தது. என்ன பண்றாங்கன்னா, யோசேப்புடைய பலவர்ண அங்கியை கழட்டிட்டு அவனை இப்படி வந்து தண்ணீர் இல்லாத குழியில போடுறாங்க. இதுக்கப்புறம் என்ன செய்யறாங்க, இஸ்மவேலட்ட விற்கிறாங்க. இதுல யோசேப்பு என்ன செய்யறாரு, தன் த அண்ணன்மார்களுக்கு நன்மை செய்யும்படி யோசேப்பு இந்த இடத்துல வராரு. அடுத்தாப்புல பாத்தீங்கன்னா, போர்த்திபார் வீட்டுல அவர் உண்மை முத்தமும் உள்ள வேலைக்காரனாக எல்லா வேலையும் செய்கிறார். அவரை வந்து அந்த அளவுக்கு வேலை செய்ததுனாலதான் ஆஹ் முப்பத்தி ஒன்பது ஆதியாகமம் முப்பத்தி ஒன்பது ஆறு, ஆகையால் அவன் தனக்கு உண்டானது எல்லாம் யோசேப்பின் கையில ஒப்பு கொடுத்து விட்டு தான் புசிக்கிற போஜனம் தவிர தன்னிடத்தில் இருந்த மற்றொன்றை குறித்தும் விசாரியா விசாரியாதிருந்தான். அந்த அளவுக்கு உண்மையாக யோசேப்பு இருக்க, போர்த்திபாரின் மனைவி அந்த அம்மாவுடைய தவறான காரியத்தினால யோசேப்பு பழி போடப்பட்டு ஜெயிலுக்கு அனுப்பப்படுகிறார். இந்த ஜெயிலுக்கு அனுப்புகிற இடத்துல பாத்தீங்கன்னா ஆஹ் இருபத்தி ஓராவது வசனம், யோசேப்போடே கர்த்தரோ யோசேப்போடே இருந்து அவன் மேல் கிருபை வைத்து சிறைச்சாலை தலைவனுடைய தயவு அவனுக்கு கிடைக்கும்படி செய்து, சிறைச்சாலையில உயர்ந்த பொசிஷன்ல இருக்கும்போது ரெண்டு பேர் வராங்க. பார்வோனை பார்வோனுடைய அவையில இருந்து பானபாத்திரக்காரனும் சுயம்பாகியும் வராங்க. அவங்க ரெண்டு பேரும் கவலையா இருக்கிறத பார்த்து, ஆஹ் ஆறாவது வசனம், காலமே யோசேப்பு அவர்களிடத்தில் போய் அவர்களை பார்க்கும்போது அவர்கள் கலங்கி இருந்தார்கள். ஏன் இவங்க ஒரு மாதிரி கலக்கமா இருக்காங்கன்னு அவங்க கிட்ட விசாரித்து அவங்களுடைய கனவை கேட்டு அதற்கு பதில் சொல்லி என்ன நினைச்சுக்கோங்கன்னு சொல்றாரு. ஆனா அந்த பானபாத்திரக்காரன் இரண்டு வருஷமாக யோசேப்பு தனக்கு செய்த நன்மையை மறந்தே போகிறான். இப்ப பாத்தீங்கன்னா யோசேப்பு ஒரு மூணு காலகட்டத்தை கடந்து வருகிறார். ஒன்று அண்ணனுக்கு செய்த நன்மை, இன்னொன்று வேலைக்காரனாக இருந்தாலும் தன் எஜமானனுக்கு உண்மையா இருந்த நிலைமை, ஆஹ் மூன்றாவது தானே ஜெயில இருக்கேன் ஆனாலும் தன்னை போல ஜெயிலுக்கு வந்தவன் கலங்கி இருந்தான்னு அவனுடைய கலக்கத்தை போக்கின யோசேப்பு. இப்படி யோசேப்பு அவன் வாழ்க்கையில செய்தது எல்லாமே நன்மை, அதற்கு பதிலாக யோசேப்புக்கு கிடைத்தது எல்லாமே தீமை. இப்போ இந்த பிரயாணத்துல நாம கடந்து வருவோமே, யோசேப்பை போல நாம வந்து யாரோ ஒருத்தருக்கு உதவி இருக்கோம், அவங்க நம்மளை ஏமாத்திட்டாங்க. இன்னொருத்தருக்கு கஷ்டத்துல கடன் கொடுத்துட்டோம், அவங்களும் நம்மளை ஏமாத்திட்டாங்க. இந்த ரெண்டு ஏமாற்றத்திலே நம்ம என்ன செஞ்சிருப்போம், இனி யாருக்கும் என்ன செய்யக்கூடாது, கடன் கொடுக்க கூடாது. எவ்வளவு கஷ்டம்னு வந்து கேட்டாலும் ஆயிரம் ரூபாய் கொடுக்கலாம், ஐநூறு ரூபாய் கொடுக்கலாம், நம்ம என்ன செய்யக்கூடாது, இனி யாருக்கும் உதவக்கூடாதுன்னு ஒரு மைண்ட் செட்டுக்கே வந்திருப்போம். யாருக்காவது பரிந்து பேசியிருப்போம், யாருக்காவது கையெழுத்து போட்டு கொடுத்துருப்போம், ஏமாத்திருவாங்க. அந்த ஏமாற்றின மொத்த சுமையும் நம்ம சுமந்திருப்போம். அதனால நம்ம முடிவு பண்ணிருவோம், இனி யாருக்காகவும் நம்ம மனதிறங்க கூடாது. நாம மட்டும் இல்ல, மத்தவங்களுக்கும் அறிவுரை செய்வோம். என்ன போல நீங்க ஏமாந்து போகாதீங்க அப்படின்னு என்ன செஞ்சிருவோம், நம்ம அறிவுரை சொல்லிருவோம். ஏன்னா அந்த அளவுக்கு ஒருத்தரால ஏற்பட்ட வலிங்கிறது ஒரு ஒரு வடுவை போல, ஆறாத வடுவை போல நம்ம மனதுல மனதுல இருக்கிறதுனால நம்ம திரும்ப என்ன செய்ய மாட்டோம், நன்மை செய்ய மாட்டோம். ஆனா இந்த இடத்துல பாத்தீங்கன்னா யோசேப்பு திரும்ப திரும்ப மனிதர்களாலேயே என்ன செய்யப்படுகிறார்னா ஏமாற்றப்படுகிறார். அண்ணன்மார்களால ஏமாற்றப்படுகிறார். நன்மை செய்து உண்மையா இருந்ததுனால ஆஹ் அந்த போர்த்திபார் வீட்டுல உயர்வு கிடைக்கும்னு பார்த்தா பழிதான் கிடைச்சது. சரி, இங்க வந்து நான் நம்மளை போல சக கைதியாகிய ஒருவனுக்கு நாம் மனதுருக்கும் போது நம்மளுக்கு இரக்கம் கிடைக்கும்னு நினைச்சாரு. அங்கேயும் அவருக்கு கிடைத்ததோ ஏமாற்றம். அப்போ யோசேப்பை போல நம்மளுடைய வாழ்க்கையில நமக்கு வடன் நம்ம நம்ம கடந்து போகிற பாதையில நமக்கு வருகிற போராட்டத்தை நம்மளால தாங்கிக் கொள்ள முடியாதபடி ஒரு ஒரு ரெண்டு தடவையிலேயே நம்ம அலர்ட் ஆயிக்கிறோமே. யோசேப்பு மட்டும் ஏன் திரும்ப திரும்ப நன்மை செய்து கொண்டே இருந்தார்? இதற்கு பதில் ஏற்கனவே வாசிச்ச அதே வசனம் தான், ஆதியாகமம் முப்பத்தி ஒன்பதாவது அதிகாரம் இருபத்தோராவது வசனம். கர்த்தரோ யோசேப்போடே இருந்து அவன் மேல் கிருபை வைத்து. அப்ப யோசேப்போடே இருந்தது யாருன்னா கர்த்தர். யோசேப்போடே இருந்தது சுயமோ உலகமோ இல்ல. அதற்காக எத்தனை பேர் ஏமாத்தினாலும் நீங்க பாட்டு உதவி செஞ்சுக்கிட்டே இருங்க அப்படின்லாம் நான் இதுல சொல்ல வரல. சர்ப்பங்களை போல வினா உள்ளவர்களாகவும் புறாக்களை போல கபடற்றவர்களாகவும் இருங்கன்னு கர்த்தர் நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார். அதுக்காக திரும்ப திரும்ப ஏமாறணும் பிறருக்கு, அதனால நம்ம வந்து யோசிக்காம உதவி செய்யணும் அப்படின்னு நம்ம கர்த்தர் நம்மளை ஒரு நாளும் ஆஹ் தவறான ஒரு பாதையில நடத்துகிறவர் அல்ல. ஆனா ஒரு சில சம்பவங்களால நாம இப்படி ஒரு முடிவுக்கு வந்துடக்கூடாது. நம்ம அலர்ட்டா இருந்து ஞானத்தோட செயல்படணுமே ஒழிய நமக்குன்னு இருக்கிற ஒரு நல்ல ஹேபிட்டை மாத்திக்க கூடாது. இப்போ ஒரு கணவர் மனைவி சண்டையில கணவர் மனைவியோடைய குடும்பத்தாரையும் மனைவியோடைய தாய் தகப்பனையும் அவதூறாக பேசுறாங்கன்னா மனைவியோட நாவுல இருந்தும் என்ன வரும்னா கணவர் பயன்படுத்தின அதே வார்த்தை கணவருடைய குடும்பத்தை குறித்து வரும். ஆனா எப்போதுமே இது வந்து நார்மலா எல்லா ஹியூமன் வாழ்க்கையிலயும் நடக்கிறது. நீ என்ன பேசிட்டியா, நான் ஒண்ணு பேசுவேன். நீ எங்க வீட்டுல இருக்கிறவங்கள சொல்லிட்டியா, நான் உங்க வீட்டுல இருக்கிற சொல்லுவேன். இது நார்மல். ஆனா இது நார்மலா இல்லாம அப்நார்மலா மாறணும்னா என்ன அர்த்தம்? நீ என் குடும்பத்தை பேசினாலும், நீ என் சொந்த தாய் தகப்பனை பற்றி அவதூறாக நடந்தாலும், எனக்குள்ள இருக்கிற பரிசுத்தம், எனக்குள்ள ஒரு கட்டுப்பாடு வச்சிருக்கல, நான் வந்து பெரியவங்களை அவதூறா பேச மாட்டேன், அனாவசியமாக மற்றவர்களை குறை கூற மாட்டேன்னு எனக்குள்ள ஒரு குவாலிட்டி இருக்கு, எனக்குள்ள ஒரு கேரக்டர் இருக்குல்ல, அத எனக்கு எதிராக நிற்கிற ஒரு நபரை கொண்டு என்னுடைய குவாலிட்டியை நான் மாத்திக்க மாட்டேன் அப்படின்ட்டு இருந்தவர் தான் இந்த யோசேப்பு. யோசேப்பு ஆரம்பத்திலே நீங்க பாத்தீங்கன்னா அவர் தன் தகப்பனின் ஆஹ் இரு முப்பத்தி ஏழாவது அந்த இளைஞன் பில்காள் சில்பாள் என்னும் தன் தகப்பனுடைய மறுமனை ஆட்டிகளின் குமாரரோட இருந்து அவர்களுடைய துன்மார்க்கத்தை தன் தகப்பனுக்கு சொல்லி வருவான். அப்ப அவர் எப்படிப்பட்டவரா இருக்கிறாருன்னா, எந்த தவறும் நடக்காதபடி நேர்த்தியாக என் குடும்பம் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிற ஒரு மனுஷனா இருக்கிறார். அப்போ அவர் எந்த சூழ்நிலையிலும் தனக்குள்ள இருக்கிற இந்த உண்மையை, எனக்குள்ள இருக்கிற உண்மை, நீ என்னை நீ என்கிட்ட எப்படி நடந்துப்பியோ அப்படி நான் உண்மையா இருப்பேன்னு சொல்லல, நான் உண்மையா இருப்பேன், நான் இரக்கமுள்ளவனா இருப்பேன், நான் நன்மை செய்கிறவனா இருப்பேன். எனக்கு எதிரா இருக்கிற ஒருத்தனை வைத்து என்னுடைய அடிப்படை குணங்களை நான் மாற்றிக்கொள்ளவே மாட்டேன்னு யோசேப்பு இருந்தார். இந்த பிரயாணத்துல நம்ம எல்லாருக்கும் இருக்க வேண்டிய அடிப்படையான ஒரு காரியம் இது. நம்ம எதிர்த்தாப்புல இருக்கிற ஒருத்தர் ஏமாற்றுக்காரராக இருக்கிறார்னா யோசிச்சு அவருடைய நாவின் வார்த்தைகள் மூலமாக கர்த்தரின் ஆவியானவரோட நம்ம தொடர்ந்து நடக்கும்போது அவருடைய எச்சரிப்பையும் கேட்டு நம்ம அதற்கு எப்படி பிரதியுத்தரம் சொல்லணும்னு கர்த்தரே நமக்கு கற்றுக் கொடுப்பார். அப்படி இல்லைன்னா எந்த வரைமுறையில நம்ம ஒருத்தருக்கு உதவணும் அப்படிங்கிறதையும் தேவனே நமக்கு கற்றுக் கொடுப்பார். இல்ல அதற்கேற்ற ஆட்களை கொடுத்து ஞானமாக இப்படிப்பட்ட காரியங்கள்ல இருந்து விலக்கி வர தேவன் வந்து கிருபை கொடுப்பார். ஆனா இந்த உள்ளுக்குள்ள இருந்து பிறக்குது பாருங்க, உள்ளுக்குள்ள இருந்து வார்த்தைகள் செயல்கள்லாம் வெளிப்படுது பாருங்க. இதெல்லாம் ரொம்ப ஜாக்கிரதையா நம்ம செய்து நமக்கு எதிராக இருப்பவர்களை கொண்டு நாம நம்மளை மாற்றிக்கொள்ள கூடாது. யோசேப்பை போல பிரயாணங்கள் மிகவும் கடினமான மேடு பள்ளமாக இருந்தாலும் யோசேப்பு இறுதி வரைக்கும் தன் தகப்பன் வீட்டுல எப்படி ஒரு யோசேப்பாக இருந்தானோ அப்படிதான் போத்திபார் வீட்லயும் இருந்தான், அப்படிதான் சிறைச்சாலையிலயும் இருந்தான். இறுதி வரைக்கும் யோசேப்பு உண்மை உள்ளவனாக, இரக்கம் உள்ளவனாக, நன்மை செய்கிறவனாகவே இருந்தான். நாம நம்ம பிரயாணத்துல ஒரே போல நம்மளுக்கு தேவன் கொடுத்த அந்த நல்ல குணங்களை பிறருக்காக மாற்றிக்கொள்ளாமல் இருக்கிறோமா? சிந்தித்து செயல்படுவோம். God bless you.